முத்ஆ திருமணத்தை அவங்க ஆகும் இல்லை, அதை சிறப்பிச்சு பேசுறாங்க. முத்ஆ திருமணம்ங்கிறது என்னன்னு சொன்னா, கடந்த காலத்துல எங்கட ஆட்கள் பேச்சுல சொல்லுவாங்க, மூணு நாள் கல்யாணம்னு சொல்லுவாங்க. அதாவது தற்காலிக திருமணம். ஒரு பெண்ணிடத்துல போய்த்து உன்னை நான் மூணு நாளை கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் முடிக்கிறது, மூணு நாளைக்கு பிறகு அவர் பிரிஞ்சிருவார். இது தற்காலிக திருமணம். ஆரம்ப காலத்துல இந்த திருமண நடைமுறை இருந்துச்சு. இஸ்லாம் வந்த ஆரம்ப காலத்துல இந்த திருமண நடைமுறை இருந்துச்சு. ஹைபர் போர் நடக்கிற தினம்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த திருமணத்தை தடை செய்யறாங்க. தடை செய்தது தெரியாத சிலர் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா உமர் அல்லாஹ்வுடைய ஆட்சி காலத்துல தான் பப்ளிக்கா அறிவிக்கிறாங்க, இதுக்கு பிறகு யாராவது முத்துனா கல்யாணம் முடிச்சேன்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஜினாவுக்குரிய தண்டனை தருவேன்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இதை சொல்லி ஜினாவை தடுத்தது உமர், அதாவது முத்ஆ திருமணத்தை தடுத்தது உமர் தான். உமர் மட்டும் இல்லைண்டா இந்த உம்மத்துல எவனுமே விபச்சாரம் செய்ய மாட்டான்னு சொல்றாங்க. முத்ஆ ஆகும்டா, விபச்சாரம் செய்ய தேவையில்லையே, முத்துவாண்ட பேர்ல அதை செஞ்சுட்டு போயிடலாம். இதை வந்து அவங்க ஆர்வப்படுத்துறாங்க. எந்த அளவுக்கு ஆர்வப்படுத்துறாங்கன்னா, பெண்களை வச்சு பெண்களுக்கு பயான் நடக்குது. அந்த பயான்ல பெண்களை ஊக்குவிக்கிறாங்க, ஆண்களை ஊக்குவிக்கிறாங்க. அவங்களோட சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு தான் உசூலுல் காஃபியில் இருக்கக்கூடியது. மாமின் ரஜுலின் தமத்த, யாராவது ஒரு ஆண் தற்காலிக திருமணம் முடிச்சு சும்ம கித்தசல, பிறகு இப்ப அவர் ஜிமாவுல ஈடுபட்டாரு, இப்ப குளிக்கிறாரு. குளிச்சா இல்லா ஹலக்கல்லாஹு மின் குல்லி கத்திரத்தின் தக்கவு மின் கஸ்லிகி சபீன மலக்கன். அவர் குளிக்கும் போது தண்ணி சொட்டு உளுமே, ஒவ்வொரு சொட்டுக்கும் அல்லாஹ் எழுபதாயிரம் மலக்குகளை படைப்பான். அந்த எழுபதாயிரம் மலக்குகளும் எஸ்தக்பிரூன லஹு இலா யௌமில் கியாமா, மர்ம நாள் வரைக்கும் அவருக்காக பாவ மன்னிப்பு கேட்டு இருப்பாங்க. ஒரு ஆள் அதாவது இந்த முத்ஆ திருமணம் செஞ்சுட்டு இப்ப குளிப்பு கடமையாயிட்டு, கடமையான குளிப்பை குளிக்கிறாரு. அந்த குளிப்புட சிறப்பு எப்படின்னா, ஒரு சொட்டு தண்ணியில எழுபதாயிரம் மலக்குகள் படைக்கப்படுவாங்க. அந்த எழுபதாயிரம் மலக்குகளும் இவருக்கு பாவ மன்னிப்பு கேட்டிப்பாங்க. அப்ப எவ்வளவு ஆர்வப்படுத்தப்படுகிறது என்கிற செய்தியை பார்க்கிறோம். வயல் அனூன முத்தஜன்னிபிஹா இலா அன் தக்கூம தக்குமசா, யார் இந்த முத்ஆ திருமணத்தை விட்டு ஒதுங்கி கொள்றாங்களோ அவங்கள சபிச்சு கொண்டும் இருப்பாங்க. அப்ப அவ்வளவு பாக்கியமுள்ள ஒரு விஷயமாக முத்ஆ திருமணத்தை அங்க ஊக்குவிக்கிறாங்க. இதே போல இமாம் ஜௌபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னதாக பயன் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி, இன்னல் முத்துஅத்த தீனி வ தீனி ஆபாய், இந்த முத்ஆ திருமணம் என்கிறது எனதும் என் என் மூதாதையர்களும் மார்க்கமாகும். வமன் அமில பிஹா அமல பி தீனினா, யார் இந்த முத்ஆ திருமணத்தை செய்கிறாரோ அவர் எங்களுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் செயல்பட்டிருக்கிறார். வமன் அன்கர அன்கரஹா அன்கர தீனனா, யார் முத்ஆ திருமணம் கூடாது என்று சொல்கிறானோ அவன் எங்களுடைய மார்க்கத்தை நிராகரித்து விட்டான் என்று இமாம் ஜௌபர் சாதிக் கூறியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி ஒரு செய்தி சொல்றாங்க, மன் தமத்த மர்ரத்தன் கானத் தரஜத்தன் க தரஜத்தில் ஹுசைன், யாராவது ஒரு முறை இந்த முத்ஆ திருமணம் செஞ்சா ஹுசைனுடைய அந்தஸ்தை அவர் அடைவார். ரெண்டாவது முறை செஞ்சா ஹசனுடைய அந்தஸ்தை அடைவார். மூன்றாவது முறை செஞ்சா அலிரலியாவுடைய அந்தஸ்தை அடைவாரு. நாலாவது முறை செஞ்சா அவர் நபி அவங்களுடைய அந்தஸ்தையே அடைவாருன்னு சொல்லி இந்த முத்ஆ திருமணம் ஊக்குவிக்கப்படுது. பெண்களை கூப்பிட்டு பயான்ல ஆர்வப்படுத்துறாங்க, நீங்க முத்ஆ திருமணத்துக்கு சம்மதிங்க, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று ஆர்வப்படுத்துறாங்க. ஒரு பெண்கள் பயான்ல அவங்களுடைய சேகரால் பேசுறார், ஒரு முக்கியமான மசாயிலுக்கு விளக்கம் சொல்றாரு. இப்ப சொல்றாரு, உங்களோட வீட்டுல ஒரு சாப்பாடு சமைக்க போறீங்க, ஒரு ஹிந்திய இந்தியா சொல்றாரு, ஒரு இந்தியக்காரனை இல்லாட்டி யாரோ ஒரு ஆள் கோக்கி கூப்பிடுறீங்க. இப்ப அவர் குசினிலிருந்து வேலை செய்யணும், உங்களோட வைஃபும் உள்ள இருந்து வேலை செய்யணும். இப்ப மஹரம் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் அப்ப எப்படி வேலை செய்வாங்க? இப்ப இவங்களை மஹரம் ஆக்குறதுக்கு என்ன செய்யலாம் என்று கேட்கிறார். ஆஹ் சொல்லுங்க, எப்படி என்ன செய்யலான்னு. யாரோ ஒரு பொம்பளை பதில் சொல்லிடுறா. அப்ப ஆஹ் என்ன செய்யணும்டா, அந்த பொம்பளைக்கு ஒரு புள்ளை இருக்குது, சும்மா ஒரு வயசுல ஒரு பொம்பளை புள்ளை இருக்குன்னு வைங்களேன். அந்த பொம்பளை புள்ளைய என்ன செய்யறேன்டா, இந்த கோக்கிக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறது, தற்காலிக திருமணம். கல்யாணம் முடிச்சு கொடுத்தா இந்த புள்ளைக்கு புள்ளை இவருக்கு வைஃப் ஆயிட்டா உம்மா யாராவா, உம்மா மாமி ஆயிடுவா. மாமி மகரமா இல்லையா, மாமி மகரம். அப்ப அவங்க ரெண்டு பேரும் குசினில இருந்து ஒன்னா இருந்து வேலை செய்யலாம். இப்படி இந்த முத்ஆ திருமணத்தை இந்த இந்த அதாவது சட்டத்தை சலுகை எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இப்படி ஒரு அறிஞர்கள் அவங்களுடைய இதுல பேசுறாங்க. இப்படி இந்த இந்த மோசமான இந்த முத்ஆ திருமணம் இன்னைக்கு பரவலா அவங்ககிட்ட இருக்குது. அதை அங்கீகரிச்சு அதை நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்கும் விபச்சாரத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. எந்த அளவுக்குன்னா, அதாவது உசூலுல் காஃபியில உசூலுல் காஃபிங்கிற மாதிரியே புரூல் காஃபின்னு இருக்கு, பிக்கு விஷயங்கள் கூட சொல்லப்பட்டிருக்கு. அதுல சொல்லப்படக்கூடிய ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டா, எங்க நாங்க கடைஞ்சிப்போம் ஆக குறைஞ்ச மூணு நாளைக்கு முத்ஆ திருமணம் செய்யறாங்க. அதுல வருது எப்படின்னு சொன்னா, ஒரு ஆள் வந்து ஒரு டைம் உடலுறவு கொள்றதுக்கு மட்டும் முத்துவா செய்யலாம், ஒரு டைம். அப்ப அதுல ரூல்ஸ் சொல்றாங்க எப்படின்னு கேட்டா, நீங்க ஒரு பெண்ணை முத்துவா செய்றீங்க, ஒரு டைம் அவங்களோட சேர்றதுக்கு மட்டும் முத்துவா திருமண ஒப்பந்தம் செஞ்சு நீங்க அவங்களுக்கு ஒரு கூலியை கொடுத்துட்டீங்க, ஜிமா முடியுது, உடலுறவு கொண்டு முடிஞ்ச உடனே முகத்தை மறுபக்கம் திருப்பி கொள்ளணுமாம். ஏன்னா அதுக்கு பிறகு அவைய பாக்குறது ஹராமாம். ஒரு டைமுக்கு தான் நீங்க பேரம் பேசிக்கிறீங்க. ஜிமா ஒரு டைம் உடலுறவு கொள்றதுக்கு பேரம் பேசியிருந்தீங்கடா, ஒரு டைம் உடவுல கொண்ட உடனே அவ உங்களுக்கு மனைவி இல்லைன்னு ஆயிடுவா. முத்துவா திருமணத்தின் அப்படியே மனைவி இல்லைன்னு ஆயிடுவா. அதுக்கு பிறகு முகத்தை பார்க்க கூடாது, அவ்வளவு பக்குவம் சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா ஹராம். அப்ப ஒரு டைம் இது பண்ணலாம்னு சொல்லி. அதே மாதிரி சிறுமிகளை இப்படி முத்துவாவுக்கு பயன்படுத்தலாமான்னு கேட்டா, சிறுமிகளையும் பத்து வயது வந்த சிறுமியையும் இப்படி பயன்படுத்தலாம் என்கிற தகவல் அவங்களுடைய ஏடுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இது ஒரு ஒரு ஆரம்ப காலத்துல தடை இல்லாத நிலையிலிருந்து ரசூல்லா தடை செஞ்சாங்க. தடைங்கிறது இது இது தடை செய்யப்பட வேண்டியதுங்கிறது சாதாரண அறிவுள்ள எவனுக்கும் விளங்கும்.
ஆனா அதை வந்து அவங்க ஒரு சாதாரண விஷயமா மட்டும் இல்ல, அதை வந்து ஒரு விரும்பத்தக்க போற்றத்தக்க ஒரு விஷயமாகவும், இதை மறுக்கிறது தீனே மறுக்கிற ஒரு விஷயமாகவும் எடுத்து காட்டுறாங்க. இப்படி மோசமான பல்வேறுபட்ட அசிங்கமான கொள்கையுடைய ஒரு சித்தாந்தம் தான் ஷியாயிசம். இது வந்து எங்கள்கிட்ட வேற வேற வழி பிதுஅத்துக்கள் வழியிலாகவும், அதாவது அவுலியாக்கள் மீது உள்ள நேசத்தின் வழியாகவும் அஹ்லு சுன்னாவுக்களையும் ஊடுருவிக்குது. ஏன்னா அது நீண்ட வரலாறுடையது, அதுக்கு பின்னால பெரிய ஒரு பலம் ஒன்று இருக்குது. எனவே இது சம்பந்தமான தெளிவு எங்கள்கிட்ட இருக்கணும். கொள்கை அடிப்படையில தான் நாங்க அதாவது சரிபிழையை தீர்மானிக்கிறதை எல்லாம வெளிப்படையான விஷயங்களை வச்சு இல்லை, இந்த ஒரு தெளிவு எங்கள்கிட்ட இருக்கணும். எந்த அடிப்படையிலையும் கொள்கை ரீதியான வழிகட்ட அமைப்புகளுடைய பித்னாவுக்குள்ள நாங்க எங்களை மாட்டிக்கொள்ள நாங்க மாட்டிக்கொள்ளாம எங்களை பாதுகாத்துக் கொள்ளணும்.